மொபைலில் கெட்ட வீடியோ இல்லாட்டி செக்ஸ் வீடியோ பார்க்குறவர் கண்டிப்பாக ஜாக்கிரதை. ஏன்னா நம்ம ஒன்று டச் பண்ணியாலே போதும், இந்த உலகம் பூராவே நமக்கு வேணும்னா முன்னாடியே சுற்றும். அதுதான் டெக்னாலஜி. இது வேணும்னா நமக்கு நல்ல விஷயத்துக்கும் பயன்படுத்திக்கலாம், கெட்ட விஷயத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். இது நம்ம மொபைலில் கெட்ட வீடியோ இருந்தால் நமக்கு வந்து யாராலையும் நம்ம தடுக்க முடியாது. நம்ம பார்க்கணும் அப்படின்னு நினச்சி நமக்கு எங்கே வேணாலும் போய் பார்த்துக்கலாம். நமக்கு அந்த வீடியோ கிடைக்கணும்னு நினச்சா நமக்கு எங்கே இருந்து வேணாலும் கிடைச்சிக்கலாம். அதுதான் டெக்னாலஜி. ஏன்னா இந்த மாதிரி பார்க்குறவரில் அவருக்கு என்ன ஆகுது, அவரது பர்சனல் லைஃப்பில் இல்லாட்டி சமூக வாழ்க்கையில் இல்லை தனிப்பட்ட வாழ்க்கையில் என்ன நடக்கிறது அப்படின்னு கண்டிப்பாக தெரியணும். ஒன்று அடிக்ஷன். நம்ம இது பார்க்குறவர் வந்து பார்த்தா அவர் எப்போவுமே இதுக்கு அடிக்ட் ஆகி தான் இருக்கும். அவர் ஒரு வாட்டி பார்த்தா அப்படியே ஸ்டாப் பண்ண மாட்டோம், மறுபடியும் புது வீடியோ புது வீடியோ இல்லை நெக்ஸ்ட் வீடியோ அப்படி போயினே இருக்கும். இது வந்து நம்ம மனோநிலை குழப்பம் பண்ணுறதுக்கு ரீசனாக வரும். அந்த மாதிரி நம்ம ஃபேமிலியிலிருந்து எப்போவுமே கொஞ்சம் தள்ளி உட்காரதுக்கு இந்த மாதிரி இருக்கிறவர் ஒரு லான்லினஸ் எப்பவுமே அவருக்கு பிடிக்கும். ஃபேமிலி ரிலேஷன் இது குழப்பம் பண்ணுறதுக்கு ரொம்ப ரீசனான ஒன்று. அந்த மாதிரி இரகசியங்களே எல்லா விஷயத்திலும் வைக்கிறதுக்கும் இவர் எப்படியும் பார்க்கும் அப்படின்னு ஒரு எண்ணம் இவருக்கு இருக்கும். இரகசியங்கள் மற்றவங்களில இருந்து எப்படி மறைத்து பிடிக்கிறது அப்படின்னு ஒரு பரபரப்பாகவும் இருக்கும். ஏன்னா இது பார்க்கும்போது செக்ஸ் வீடியோஸ் பார்க்கும்போது இனி ஒருத்தர் அது பார்க்குறதா அப்படின்னு மைண்டில் வரும். அந்த மாதிரி தான் அந்த ஒரு மைண்ட் செட் வந்துட்டு ஃபேமிலி லைஃப்பில் இல்லை எல்லா ரிலேஷன்லும் வந்துட்டு இவர் எப்போவுமே தெரியாமையே அவரது ரியாலிட்டி லைஃப்பில் கூட வரும். அந்த மாதிரி ஒன்று தான் ஆன்சைட்டி, பதட்டம். இது வந்து ரொம்ப அளவில் இருக்கும். பல விதமாக பிரச்சனைகளும் டென்ஷனும் இதனால வர்றதுக்கும் ரீசனாக வரும். அந்த மாதிரி செக்ஸ் வீடியோஸ் பார்க்குறவரில் ட்ரக்ஸை விட இல்லாட்டி கஞ்சாவை விட போதை பொருள்கள் சாப்பிட்ற மாதிரி சொசைட்டியில் வந்து வயலண்ட் ஆகிறதுக்கும் ஒரு ரீசனாக இருக்கும். இது மனோநிலை சுகாதார பிரச்சனைகள் வர்றதுக்கும் அறுபது சதவீதம் சான்ஸ் உண்டு. இப்போ சொல்லியிருக்கிற எல்லா விஷயமும் வந்துட்டு லேட்டஸ்ட் ஸ்டடீஸ் தான் இந்த மாதிரி சொல்றது. மொபைலில் கெட்ட வீடியோஸ் பார்க்குறவர் மற்றவங்களை விட மனோநிலை பிரச்சனைகள் அதிகமாக பார்த்து வருது. அவர் ஸ்டடீஸில் இருந்தாலும் சரி, வேலையில் இருந்தாலும் சரி, அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கு முடியாது அப்படின்னு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கூட செய்யலாம். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இனியும் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் கூட செய்யலாம். Thank you.